ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவ வல்லமையை நாடுங்கள், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் டெல்லிக்கு அருகாமையில் உள்ள மாருதி சுசுகி கார் தயாரிப்பு ஆலையில் பணிபுரிந்து வந்த ஊழியர்களுக்கும் மேற்பார்வையாளர்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. அச்சமயம் ஊழியர்கள் தங்கள் கைகளில் கிடைத்த இரும்பு ஆயுதங்கள், இரும்பு துண்டுகளை வைத்து தங்களது மேற்பார்வையாளர்களை கொடுமையாக தாக்கினர். இந்த கலவரத்தில் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்தனர். பொது மேலாளர் அவானிஸ் குமார் என்பவர் தீ வைத்து எரித்து கொல்லப்பட்டார். இந்த கலவரத்திற்கு காரணமான தொண்ணூற்றி ஒன்று ஊழியர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பல ஆண்டுகளாக இந்த வழக்கு நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி அதில் பதிமூன்று பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சிலருக்கு ஐந்து வருட சிறையும் சிலருக்கு அபராதம் விதித்தும் தீர்ப்பளித்தது. ஆயுள் தண்டனை பெற்றவர்களில் சரப்ஜீத் என்பவரும் ஒருவர். இவர் முதலாவது கைது செய்யப்படும் பொழுது இவரது மகள் பார்னீட் என்பவளுக்கு பிறந்து இரண்டு மாதமே ஆகியிருந்தது. சரப்ஜீத் அந்த ஆலையில் பொறியாளராக பணிபுரிந்து வந்தார். இவர் அங்கு பணிபுரிந்த ஊழியர்களின் தொழிற்சங்கத்தில் அதிக ஈடுபாடு கொண்டதினாலும் நடந்த கலவரத்தில் முக்கிய பங்கு வகித்ததினாலும் பொது மேலாளர் மரணத்தில் இவருக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக கூறி ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. சிறுமி பாட்னிக்கு அப்பா யார் என்று தெரியாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இதுவரை வருடத்திற்கு ஒருமுறை சிறைச்சாலைக்கு அவளது தாத்தா சிறுமியை கூட்டிச் சென்று காண்பித்து வந்தார். ஆயுள் தண்டனை தீர்ப்பு வந்தவுடன் மிகவும் வேதனைப்பட்டார். இன்னும் பல ஆண்டுகளுக்கு இந்த சிறுமி அவளது அப்பாவை காண சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டியது இருப்பதை நினைத்தும் சிறுமியின் வருங்காலம் குறித்தும் மிகவும் வருந்தினார். கூட்டத்துடன் இணைந்து முன்பின் யோசிக்காமல் செய்த ஒரு தவறு ஒருவரது மரணத்திற்கு காரணமானதுடன் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ வேண்டிய வயதில் சிறைச்சாலையில் கழிக்க வேண்டியதாயிற்று. நாம் செய்யும் எல்லா தவறுகளுக்கும் இது போன்ற தண்டனைகள் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனாலும் நாம் செய்யும் அநேக தவறுகளின் பின் விளைவுகள் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்மை சார்ந்திருப்பவர்களையும் வெகுவாக பாதிக்கும். எனவே ஏதாவது தவறுகள் செய்ய சோதிக்கப்படும் பொழுது அதை மேற்கொள்ள தேவ பலத்தையும் ஒத்தாசையையும் நாட வேண்டும். எத்தனையோ பேர்கள் இப்படி நடக்கவிருந்த தவறுகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் தேவ ஒத்தாசையினால் தப்பித்திருக்கின்றனர். இயேசுவை சார்ந்து வாழ்வோம், சோதனைகளிலிருந்து தப்புவோம், விரும்பத்தகாத பின் விளைவுகளை தவிர்ப்போம். இன்றைய வாக்குத்தத்தம்: என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.